Hi friends, welcome to Pragan family lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. பாப்கார்ன் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்குறோம் பார்க்க போகிறோம். நான் வந்து கார்ன் ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். அதை வச்சு எப்படி நான் பாப்கார்ன் பண்ணுறேன் அப்படின்றத நான் அந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன். இதுதாங்க நான் இங்கேருந்து வாங்கிட்டு வந்த கார்னு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், வெண்ணெய் எது வேணால் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்திக்கோங்க. அப்புறம் கூட மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். அதிகமாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு இதை மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இந்த ரெண்டு கையளவு வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து மூணு பேர்த்துக்கு. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது அப்படியே கொஞ்சம் பெருசாகும், பார்த்தாவே தெரியும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் ஆயிலு இல்லைன்னா பட்டரு, காரம், அப்புறம் உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணி பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. அது வாங்கி நம்ம சாப்பிடும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்காது தான், ஒரு மாதிரி ஸ்மெல் வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம கார்ன் வாங்கி வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் நல்லது கூட. அது எப் எவ்வளோ நாள் ஆகிருக்கோ தெரியாது நமக்கு. ஆயில் விட்டு அதுலேயே எல்லாமே மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால அது நல்லது இல்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஒன்று ரெண்டு கார்ன் வெடித்ததுமே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அது நல்லா சவுண்டு வந்துகிட்டே இருக்கும், படபடன்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்குங்க. அந்த சவுண்டு வந்து சுத்தமாக ஸ்டாப் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது. சுத்தமாக சவுண்டே இல்லாமல் ஸ்டாப் ஆன உடனே நாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாப்கார்ன் ரெடி ஆகிருக்கும். நான் குக்கரோட மூடியவே வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், பாப்கார்ன் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ஈஸியான பாப்கார்ன் ரெடி. நீங்களும் கடையில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.